ஆமீன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, இஸ்லாம் கூறும் தலைமைத்துவம். கண்ணியமிக்கவர்களே, எங்கு சிறப்பான தலைமை இருக்கின்றதோ அங்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை நாம் பார்க்கலாம். அது வீட்டிலிருந்து தொடங்கி நாடு வரைக்கும், வியாபாரமாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், ஒரு ஸ்தாபனமாக இருக்கட்டும், அனைத்து இடங்களிலும் சிறப்பான ஒரு தலைமை இருக்குமேயானால் அந்த சிறப்பான தலைமை பலவிதமான மாறுதல்களுக்கு காரணமாகவும் பல முன்னேற்றங்களுக்கு முன்னெடுப்பாகவும் அமைவதை நாம் பார்த்திருக்கின்றோம். இஸ்லாம் நல்ல தலைமைத்துவத்திற்கான அளவீடாக இதை சொல்லுகின்றது. அவர் இரையச்சமுடையவராக இருக்க வேண்டும், நல்ல பண்புடையவராக இருக்க வேண்டும், நல்ல நீதிமானாக இருக்க வேண்டும். தூய இஸ்லாம் இன்றளவிலும் உலக அரங்கிலே ஒரு பேசும் பொருளாக இருக்கின்றது. கியாமத் நாள் வரை இஸ்லாம் பேசப்பட்டுக் கொண்டே இருக்கும். நல்லவர்கள் வாயிலும் இஸ்லாம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கும், எதிரிகளுடைய வாயிலும் இஸ்லாம் பேசப்பட்டுக் கொண்டே இருக்கும். நல்லவர்கள் இஸ்லாத்தின் நன்மைகளை சொல்லுவார்கள், தீயவர்கள் இஸ்லாத்தினுடைய நன்மைகளை மறைத்து அவை தீயவைகளாக வெளியே காட்டுவார்கள். ஆனால் இஸ்லாத்தை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார். இந்த இஸ்லாம் இந்த அளவிற்கு இன்றளவிலும் உலக அரங்கில் பேசும் பொருளாக இருப்பதற்கு ஒரே காரணம் என்ன தெரியுங்களா? அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டிலே அல்லாஹ் தாலாவால் அனுப்பப்பட்ட நபிமார்களே உத்தமமான தலைமைதான். இந்த நபிமார்கள் இந்த உலகத்திலே தலைமை எடுத்து மக்களை நல்வழிப்படுத்தினார்கள். தவறான பாதையில் இருந்த மக்களை சரியான பாதைக்கு கொண்டு வந்தார்கள். சரியான தெய்வத்தை நீங்கள் வணங்குங்கள், சரியான இறைவனை நீங்கள் தேர்ந்தெடுங்கள், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீமைகளை விடுங்கள், வியாபாரத்திலே நீதவானாக இருங்கள், தராசு பிடிக்கும் போது நீதத்தையும் கடைபிடியுங்கள், மனிதாபிமான பண்புகளை நீங்கள் கொண்டு வாருங்கள். அல்லாஹ் ஏற்படுத்திய இந்த விஷயங்களை எல்லாம் நபிமார்களுடைய தலைமைத்துவத்தில் மிக சிறப்பான முறையிலே செயல்படுத்தி காட்டினார்கள் இந்த உலகத்திலே. இந்த உலகத்திலே வந்த அத்தனை நபிமார்கள். எனவேதான் இஸ்லாம் இன்றளவில் உலக அரங்கிலே ஜொலித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே எனவேதான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இந்த நபிமார்களை நினைவு கூற சொல்கின்றான். வத்குர் ஃபில் கிதாபி இப்ராஹிம், நபியே நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூர்ந்து பார்ப்போம். இன்னஹு கான சித்தீகன் நபியா, அவர்கள் உண்மையான வாய்மை நிறைந்த உண்மையை பக்கம் இருக்கக்கூடிய நபியாக இருந்தார்கள் என்பதாக அல்லாஹ் போற்றி புகழ்கின்றான். அவரை நீங்கள் நினைவு கூறுகின்ற அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தலைமைத்துவத்தை எல்லாம் நினைவு கூறுகின்றான், நினைவு கூற சொல்லுகின்றான். அடுத்து வத்குர் ஃபில் கிதாபி மூசா, நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறுங்கள். இன்னஹு கான முஹ்லஸன் வ கான ரசூலன் நபியா, அவர் மன தூய்மை மிக்கவர்களாக இருந்தார்கள். இந்த உலகத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாசு இல்லாத ஒரு நல்ல பண்புடைய நல்ல இதயம் கொண்டவர்களாக, பரிசுத்த இதயம் உடையவர்களாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள், பரிசுத்த நபியாக இருந்தார் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எல்லாம் நினைவு கூற சொல்லுகின்றார். வத்குர் ஃபில் கிதாபி இஸ்மாயில், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறுங்கள். இன்னஹு கான ஸாதிகல் வஅதி வ கான ரசூலன் நபியா, அவர் தன்னுடைய வாய்மையிலே உண்மையானவராக இருந்தார், வாக்குறுதியிலே உண்மையானவராக இந்த சமூகத்திலே நின்றார், மிக தூய்மையான நபியாக இருந்தார் என்று அல்லாஹ் குர்ஆனிலே நினைவு கூற சொல்கின்றான். வத்குர் ஃபில் கிதாபி இத்ரிஸ், இப்படியாக பல நபிமார்களை அல்லாஹ் தஆலா தன்னுடைய வேதத்திலே குறிப்பிட்டு காட்டி இந்த நபிமார்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நினைத்து பாருங்கள். ஏனென்று சொன்னால் இவர்களுடைய தலைமையில் தான் இப்படிப்பட்ட உன்னதமான இஸ்லாம் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா இந்த தலைமைத்துவத்தை சிறப்பானதாக ஆக்கி வைத்திருக்கின்றார். எனவேதான் நபிமார்கள் கட கரடு முரடான இந்த மக்களை எல்லாம் சிறப்பான மக்களாக மாற்றி எடுத்தார்கள் தன்னுடைய அற்புதமான தலைமைத்துவத்திலே. இறுதியாக வந்த நம்முடைய தலைவர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு தலைமைத்துவத்தை இந்த சமூகத்திலே கொடுத்தார். ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்தார்கள். ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்கினார்கள். எதுவரைக்கும் ஆம் இறுதி நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்களை சிறப்பானாக ஆக்குவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழி மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. ஒரு அற்புதமான ஒரு சமூகத்தை ஆம் கியாமத் நாள் வரை பேசப்படக்கூடிய ஒரு சமூகமாக மிக குறுகிய காலத்திலே, மிக குறுகிய காலம்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்திலே மிக அற்புதமான ஒரு ஆட்சியை நிறுவினார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, தனக்கு பின்னால் வரக்கூடிய கலீஃபாக்கள் எப்படி இருக்க வேண்டும், ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு இனம் காட்டி சென்றார். ஒரு தலைமை என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், தனக்கு பின்னால் வரக்கூடிய இந்த தலைமைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சிறப்பான ஹலீஃபாவாக தலைமையாக இருந்தார். அதற்கு பின்பாக வந்த ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அதற்கு பின்பு வந்த உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள், அதற்கு பின்பாக வந்த அலி ரலியல்லாஹு அவர்கள், இப்படியாக ஒரு அற்புதமான வழிகாட்டிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி சென்றிருக்கிறார். எப்படிப்பட்ட தலைமை? ஆம், அபூபக்கர் சித்தீக் உமர் ரலியல்லாஹு அவருடைய உமர் ரலியல்லாஹு ஆட்சியை இன்றளவிலும் பேசு பொருளாக இருக்கிறது. பல தலைவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை மேற்கோள் காட்டியிருந்தார்கள். ஆட்சி என்றால் உமர் ரலியல்லாஹு ஆட்சி பொருள், ஆட்சி என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற அந்த மேற்கோள் காட்டும் அளவிற்கு உமர் ரலியல்லாஹு அவருடைய அற்புதமான ஆட்சி செய்தார்கள். மிக நீளமான ஆட்சி. எந்த இடத்தில் அவர்கள் சருகவில்லை, எந்த இடத்தில் அவர்கள் வழி தவறவில்லை, மிக நேர்த்தியான வழியை காட்டினார்கள் ஹஜ்ரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு இடத்திலே முறையிடுவதற்காக சில மக்கள்கள் வருகின்றார்கள், கூஃபா வாசிகள். அந்த கூஃபா வாசிகளுக்கு ஒரு தலைமையாக சாத் ரலியல்லாஹு அவர்களை நியமித்திருந்தார். அந்த இடத்திற்கு அவர் தலைவர், அதை பார்த்துக் கொள்வதற்கு பொறுப்பை கொடுத்திருந்தார். அந்த கூஃபா வாசிகள் உமர் ரலியல்லாஹு இடத்திலே வந்து முறையிடுகின்றார்கள் அவரை பற்றி. ஒரு ஆட்சியாளர் என்று சொன்னால் அவருடைய நல்லது சில நேரங்களில் குறைகள் ஏற்படும், இவைகளை தலைமை தலைமைக்கு எடுத்து வைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே உமர் ரலியல்லாஹு அவரிடத்தில் வந்து முறையிடுகின்றார்கள் சாத் ரலியல்லாஹு அவர்களை பற்றி. சரி, உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லாம் அப்படி கவனமாக கேட்கின்றார்கள். கேட்டுவிட்டு சொல்லுகின்றார்கள், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சொல்லியபடி இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நடைபெறும், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் நிறை நிறைவேறும் என்று சொல்லி அவர்களை அனுப்பும் நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னுடைய ஆட்சி காலத்திலே என்னுடைய ஆட்சி காலத்திலே ஆ யூக்ரிட்டிஸ் அந்த நதிக்கரையிலே ஒரு ஆடு செத்து கிடந்தாலும் கூட கேட்பாரற்று கிடக்கின்றது. ஒரு ஆடு அது செத்து கிடக்கின்றது, அது எதற்காக சாகடிக்கப்பட்டது என்ற கேள்வியும் நான் கேட்கப்படுவேன் என்ற அளவிற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் இறையச்சத்திலே உயர்ந்தவர்களாக. ஒரு ஆண் மனிதர்கள் அல்ல, மனிதர்கள் இறந்து கிடந்தார்கள் என்பதல்ல, ஒரு ஆட்டுக்குட்டி இறந்து கிடந்தாலும் கூட அதை பற்றி நான் கேள்வி கணக்கு கேட்கப்படுவேன் என்பதாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லும் அளவிற்கு நீதிமிக்க ஒரு ஆட்சியாளராக இருந்தார். பிரபல்யமான சம்பவம் உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில்.
ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சியாளராக இருக்கும் பொழுது இரவு நேரங்களிலே ரோந்து வருவார்கள், ரோந்து பணிக்கு செல்வார்கள். மக்கள் எல்லாம் தூங்கிவிட்ட பிறகு அரசர் தூங்க மாட்டார். அதுதான் சிறந்த தலைமை. மக்கள் எல்லாம் தூங்கிவிட்ட பிறகு அந்த மக்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றார்கள், அவருடைய நிலை என்ன என்பதை அறிவதற்காக ஊர்வலம் வருவார்கள், செல்லுவார்கள். அந்த ஊரை சுற்றி பார்ப்பார்கள். மக்கள் எல்லாம் நிம்மதியாக இருக்கின்றார்களா, மக்கள் எல்லாம் எந்த விதமான கவலையும் இல்லாமல் இருக்கின்றார் என்பதை பார்க்க செல்லுகின்றார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள். ஒரு இடத்திலே பார்த்தால் இரவு நேரத்திலே ஒரு காட்டு பகுதியிலே ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தைகளை வைத்துக் கொண்டு அந்த குழந்தைகள் அழுது கொண்டிருக்கும் நிலையிலே அந்த பெண்மணி அந்த குழந்தைகளை தேற்றிக் கொண்டிருக்கின்றார். இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் நேராக அந்த பெண்மணியிடம் செல்லுகின்றார். என்னம்மா, என்ன ஆச்சு, என்ன விஷயம், குழந்தைகள் அழுகின்றார்கள்? அவர்கள் கலீஃபா என்பதாக தெரியாது, யாரோ ஒரு மனிதர் வந்து கேட்கின்றார், இந்த மாதிரி என்னுடைய குழந்தைகளுக்கு உணவில்லை, பசியின் காரணமாக அவர்கள் அழுகின்றார்கள், நான் அவர்களை ஆசுவாசப்படுத்துவதற்காக நான் அடுப்பிலே சுடு தண்ணீரை கொதிக்க வைத்திருக்கின்றேன், சமையல் ரெடியாகின்றது, சமையல் தயாராகின்றது என்று நான் ஏமாற்றி வைத்திருக்கின்றேன். அவர்கள் தூங்கி விடுவார்கள், அதை பார்த்து கொண்டே தூங்கி விடுவார்கள், நான் அவர்களை தூங்க வைத்து விடுவேன். இப்படித்தான் எங்களுடைய நிலைகள் கலந்து கொண்டிருக்கின்றது என்பதாக அந்த பெண்மணி உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் சொல்லுகின்றார். இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு பொறுக்க முடியவில்லை. நேராக தன்னுடைய அந்த கருவூலத்திற்கு செல்லுகின்றார். நேரா போறார். ஒரு மூட்டையில உணவுப் பொருட்களை, தானியங்களை, மாவுகளை, எண்ணெய் எல்லாம் எடுத்து தன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டு அந்த நேரத்தில் பணியால் கேட்கின்றார். உமரதுடைய அந்த பியை கேட்கின்றார், உமரே, கலீஃபா அவர்களே, நான் அந்த வயிற்று நான் தூக்கி வர கொடுங்க சொல்கின்றார்கள். இல்லை இல்லை, இது என்னுடைய பொறுப்பு, கியாமத் நாளையில என்னுடைய சுமையை நீ சுமப்பாயா? இல்லை, நான் தான் இதை சுமந்தாக வேண்டும் என்று அந்த சுமைகளை எல்லாம் சுமந்து கொண்டு அந்த உணவுப் பொருட்களை கொண்டு வந்து நேராக அந்த பெண்மணியிடம் கொடுத்துவிட்டு, ஆம், உணவு செய்ய சொல்லி அந்த உணவை குழந்தைகளுக்கு கொடுத்து அழு அழும் நிலையை பார்த்த உமர் அவர்கள் அந்த குழந்தைகள் எல்லாம் வயிறாக சாப்பிட்ட பிறகு சிரிக்கும் அந்த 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 கோலத்தை பார்த்துவிட்டு உமர் அவர்கள் பிரித்து செல்கின்றார்கள். கேட்கின்றார் அந்த பெண்மணி, நீங்கள் யார், நீங்கள் யார்? நாளை நீங்கள் ஆ என்னுடைய அந்த கலீஃபாவுடைய அந்த அரண்மனைக்கு வந்தால் யார் என்பதாக நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என்பதாக சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார். இதுதான் நல்ல தல தலைமைக்கு உதாரணம். இதுதான் இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த வழிமுறைகள். ஒரு நல்ல தலைவனுக்கு இலக்கணம் இதுதான் சொல்லும். அவர்கள் சாப்பிட்டார்களா இல்லையா, அவருடைய உணர்வை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்லுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் உங்களிடத்தில் தொழ வைப்பதற்காக வருவேன்.
சொன்னாங்க, உங்களிடத்துல நான் ஜமாத்து தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இமாமா இருந்து தொழ வைப்பாங்க. சரி, ஜமாத்து தொழுகை தொழ வைப்பதற்காக நான் உங்களிடத்திலே வருவேன். அந்த நேரத்துல நீண்ட நேரம் தொழ வைக்கலாம் என்று எனக்கு எண்ணம் இருக்கும். என்ன செய்யலாம்? நீண்ட நேரம் என்று தொழ வைக்கலாம் என்பதாக. ஆனால் அந்த இடத்துல வந்தா தாய்மார்கள் இருப்பாங்க, குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தைகள் எல்லாம் அழும் சத்தம் என்னுடைய காதிலே விழும். அப்ப நான் யோசிப்பேன், ஆஹா, இந்த குழந்தைகள் அழுவதின் காரணமாக அந்த தாய்மார்களுடைய அந்த மனம் எப்படி இருக்கும்? சீக்கிரம் தொழுகை முடியாதா? நான் குழந்தையை போய் பார்க்க மாட்டேனா? சொல்லுவார்கள். அந்த இடத்திலே வயத வயதானவர்கள் இருப்பாங்க, வயதானவர்கள் இருப்பாங்க. ஜமாத்துல நிற்கிறோம்னு சொன்னா ஆஹ் நோயாளிகள் இருப்பாங்க, வயதானவர்கள் இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, பசி உள்ளவர்கள் இருப்பாங்க. இந்த நேரத்துல நான் என்ன செய்யக்கூடாது? நீட்டி தொலை வைக்கக்கூடாது என்பதற்காக தொழுகையை சுருக்கிக் கொள்வேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் ஒரு உண்மையான தலைமைக்கு இதை உணர வேண்டும். தன்னுடைய தனக்கு கீழ் உள்ள அந்த மக்கள், தனக்கு பின்னால் உள்ள அந்த மக்கள், தன்னை பின்பற்றக்கூடிய அந்த மக்கள் எப்படி இருக்கின்றார்கள், அவருக்கு எப்படி பசி இருக்கும், எப்படி தாகம் இருக்கும், பசி இருக்கும் அல்லவா, தாகம் எடுக்கும் அல்லவா, அதை அவர்கள் எப்படி நிறைவேற்றுவார்கள் என்பது எல்லா சிந்தனையும் கொண்டவர்களாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படிப்பட்ட தலைவர்களை எனக்கு எந்த இடத்திலும் பார்க்க முடியாது. தன்னுடைய வேலை முடித்தால் போதும் என்று ஓடக்கூடிய இந்த இந்த காலத்திலே தலைமைக்கு மத்தியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுடைய ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்கக்கூடியவர்களாக எந்த நேரத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு அதாவது தன்னை முற்படுத்திக் கொள்ள மாட்டார். எந்த இடத்திலும் நான் தான் தலைவன், எனக்கு தான் முதல் உரிமை சொல்லுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில நபி அவர்கள் வந்த பிறகு யாராவது எழுந்து நிற்பதை கூட நபி அவர்கள் விரும்ப மாட்டார்கள். பாருங்க எப்படிப்பட்ட தலைமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தால் பெரிய தலைவர். நபி அவர்களுடைய உலகத்திலே பெரிய தலைவர் யார் இருக்க முடியும்? எல்லா எல்லோரையும் காட்டிலும் உயர்ந்த அந்தஸ்துடையவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட வரும் நேரத்திலே தனக்காக எழுந்து நிற்பதை எந்த காலத்திலும் விரும்ப மாட்டார். எல்லா நேரத்திலும் மக்களோடு மக்களாகவே பணி செய்வார்கள், மக்களோடு இணைந்திருப்பார்கள். கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் எல்லா விதமான ஒரு கடுமையான நெருக்கடியிலும் முதன்மையானவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை முற்படுத்திக் கொள்வார். எல்லா நேரத்திலும் தொண்டர்களை விட்டுட்டு நீங்க போங்க, எப்படியாவது நீங்க எனக்கு நீங்க சாப்பிட்டா என்ன, சாப்பிடாட்டா என்ன, உயிரோடு இருந்தால் என்ன, உயிரோடு இல்லாட்டால் என்ன, செத்தால் என்ன என்பதாக இருக்க மாட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா நேரத்திலும் இதுதான் சொல்றது சிறந்த தலைமைக்கு முன் உதாரணம். எப்படி இருப்பார்கள்? ஆ அந்த பசியை உணர்வார்கள். சஹாபாக்கள் பசியாக இருந்தால் ஆ என்னுடைய தோழர்கள் பசியாக இருக்கின்றார் என்பதை உணர்ந்து அவர்களை அழைத்து உணவுகளை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வார்கள். ஒரு சமயத்திலே ஒரு பிரயாணத்திற்கு செல்லுகின்றார்கள். அந்த இடத்திலே சஹாபாக்கள் நீங்கள் இந்த ஆட்டுக்குட்டியை அறுத்து சமையல் செய்யுங்கள் என்று கட்டளையிடுகின்றார். சஹாபாக்கள் ஒவ்வொருவராக ஒரு பணியை செய்கின்றார். ஒருத்தர் ஆட்டை அறுக்கிறார், ஒருத்தர் அதை சுத்தம் செய்கிறார், ஒருத்தர் கறியை வெற்றார். சமையலுக்கான ஏற்பாடுகளை செய்யக்கூடிய அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் விறகு சேகரிக்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். இதுக்கு விறகு எரிப்பதற்கு, அடுப்பு எரிப்பதற்கு விறகு வேணுமா? அது என்ன செய்யறாங்க, அந்த விறகுகளை எடுத்து வரக்கூடிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கின்றதாக சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விறகுகளை பொறுக்கி கொண்டு வருவார்கள். சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் அமைதியாக உட்காரலாமே, நாங்கள் செய்ய மாட்டோமா என்பதாக சொல்லுவார்கள். ஒரு கூட்டத்தின் தலைவன் அந்த கூட்டத்திற்கு பணிவிடையாளனாக இருக்க வேண்டும் என்ற உன்னதமான பொன்மொழியை சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கூட்டத்துடைய தலைவன் அதற்கு எப்படி இருக்கணும், அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்ற தன்னுடைய அற்புதமான தலைமைத்துவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அந்த இடத்தில் அவர்கள் வலியுறுத்தி காட்டினார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ் நண்பர்களே, இப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்காவுடைய காலத்திலே தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் மக்களை ஒரு சரியான திசைக்கு கொண்டு வந்து எந்த இடத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் என்ற எல்லா விதமான கோட்பாடுகளையும் உடைத்து எறிந்தார். நான் நான் அரபி, நான் அரபி அல்லாதவன் என்ற அந்த அவர்களுக்கு இடைப்பட்ட அந்த வேறுபாடுகளை எல்லாம் களைந்து எறிந்தார். ஒற்றுமைக்கு உள்ளாக்கிறார். ஒரு தலைவனுக்கு உள்ள பண்பு என்ன தெரியுங்களா? தங்களுக்கு மத்தியில சண்டை மூட்டுவதற்கு சொல்லுவார்கள். சஹாபாக்களை பார்த்து சொல்வார்கள், தோழர்களே, நீங்க எங்ககிட்ட வரும்போதெல்லாம் யாரை பத்தி கம்ப்ளைண்ட் கொண்டு வந்துடாதீங்க. ஏன் தெரியுங்களா? உங்களை நான் எப்பொழுது பார்த்தாலும் என்னுடைய பார்வை நல்ல நிலையில இருக்க வேண்டும். யாராவது ஒருத்தர் ஒருத்தர் பத்தி என்கிட்ட கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு போயிட்டா அடுத்து நான் அவரை பார்க்கும் பொழுது அவர் இப்படியா என்று பார்க்க தோணும். எனவே உங்களில் யாரும் என்னிடத்தில் யாரை பற்றியும் குறைகளை கொண்டு வந்து விடாதீர்கள் என்பதாக சஹாபாக்களுக்கு சொல்லி வளர்த்தார்கள் அண்ணனும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்காவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நபிப்பட்டம் கிடைப்பதற்கு முன்னால் எவ்வளவு பண்பு மிக்கவர்களாக இருந்தார் பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் நபிப்பட்டம் கிடைக்கவில்லை. அதற்கு முன்பாக ஒரு விஷயம் ஏற்படுகிறது. அது என்னன்னு சொன்னா, ஹஜ்ருல் அஸ்வத் கல் இருக்கு இல்லையா, மக்காவில் இருக்கு புனிதமான அந்த கல். அது அந்த இடத்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மாற்றி வைக்க வேண்டும், மேலே எடுத்து வைக்கணும். இந்த ஊர்ல இருக்க எல்லா மக்களும் என்ன சொல்றாங்க, அந்த புனிதமிக்க கல்லை எங்கள் சமூகம் தான் எடுத்து வைக்கும். கோத்திரங்கள் இருப்பான், பல கிளைகளாக இருப்பான். ஒவ்வொருத்தர் என்ன சொல்றாங்க, நாங்க தான் எடுப்போம், நாங்க தான் எடுப்போம். பெருமானார் சொன்னார், அந்த நேரத்துல ஒரு அற்புதம், அதற்கு தனக்கு பின்னால் ஒரு சிறந்த தலைவராக உருவாக்க உருவாக போகும் என்பதனுடைய வெளிப்பாடாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுங்களா?
நீங்க எல்லோரும் ஆசைப்படுகின்றீர்கள், உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு வழியை சொல்லுகின்றதாக சொல்லி தன்னுடைய துண்டை எடுத்து அங்க கீழே வச்சு அந்த கல்லை எடுத்து அந்த துண்டின் மேலே வைத்து என்ன செய்யுங்க, உங்கள் அனைவர்களும் இந்த துண்டை பிடித்து கல்லை வைத்து விட்டால் நீங்கள் அனைவரும் வைத்தவர்களாக ஆகிறீர்கள். இப்ப பாருங்க, எவ்வளவு பெரிய தூர நோக்கு ஒரு சிந்தனை. தலைவர் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், சமூகத்தை ஒன்றுபடுத்த வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் ஆரம்பத்திலே சொன்னதை கொண்டுதான் எந்த இடத்திலே சிறந்த தலைமை அமைந்து விடுமோ, அது வீடாக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும், ஒரு சமூகமாக இருக்கட்டும், எந்த இடத்திலே ஒரு சிறப்பான ஒரு தலைமை இருக்குமோ இன்ஷா அல்லாஹ் அந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா அற்புதமான ஒரு மாற்றங்களை கொண்டு வருவான். அதற்கு முன் உதாரணமாகத்தான் இஸ்லாம் என்ற மார்க்கம் இன்றளவிலும் உலக அரங்கிலே பிற அதாவது பிரபலி அதாவது ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. உலக அரங்கில் இஸ்லாம் அதனுடைய சிறப்பிற்கு எவ்வளவு பேர் என்னென்னதோ சொல்லி பார்க்கின்றார்கள். சிறப்பை குறைப்பதற்கு, இஸ்லாத்துடைய சிறப்பை குறைப்பதற்கு என்னென்னதோ சொல்லி பார்க்கின்றார்கள். இஸ்லாம் தீவிரவாதம் என்று சொல்லுகின்றார்கள், இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்து என்று சொல்லி பார்க்கின்றார்கள், பழமைவாதம் என்று சொல்லி பார்க்கின்றார்கள். எதை சொன்னாலும் இஸ்லாம் புதிது போலவே உலகத்திலே காட்சி அளிக்கும் என்று சொன்னால் இதற்கு அல்லாஹ்வினால் ஏற்படுத்தப்பட்ட அற்புதமான தலைமையான நபிமார்கள் இந்த இஸ்லாத்தை வழிநடத்தினார். அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டிலே வந்த இந்த நபிமார்கள் இந்த சமூகத்தை சிறந்த ஒரு தலைமையாக ஏற்று மக்களை வழிநடத்தினார்களே, நேர்வழி காட்டினார்களே. இதுதான் இஸ்லாம் இன்றளவிலும் பேசும் பொருளாக இருப்பதற்கு காரணமாக இருக்கின்றது. எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொருவரும் ஒரு இடத்திற்கு தலைவர்களாக இருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் ஒரு இடத்திற்கு தலைமைத்துவத்தில் இருக்கின்றோம். ஒரு வீட்டினுடைய தலைவன் அந்த வீட்டை சிறப்பாக நிர்வகிக்க வேண்டும். இஸ்லாம் சொன்னதனுடைய அடிப்படையிலே அவர்களை வளர்த்தெடுப்பு எடுத்தார்கள் சொன்னால் இந்த வீட்டில் உள்ளவர்கள் சிறப்பானவர்களாக மாறுவார்கள். ஒரு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைமை சிறப்பான நிர்வாகத்தை கொடுப்பேயானால் அந்த நிர்வாகத்திற்கு கீழுள்ள அத்தனை விஷயங்களும் சிறப்பாக செயல்படும் என்பதைத்தான் இஸ்லாம் நமக்கு சொல்லுகின்றது. எனவே இந்த அற்புதமான பண்புகளை வழிநடத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.